Hi friends, welcome to Ruba Garden. 2 month before Pushpanjali பிரணவ்லேருந்து நான் கொஞ்சம் ரோஸ் பிளான்ட்ஸ்லாம் வந்து வாங்கியிருந்தேங்க. அந்த பிளான்ட்டோடைய அப்டேட் தான் டீட்டெயிலாக இந்த பதிவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த பிளான்ட்டை நான் எந்த மாதிரி கேர் எடுத்தேன், இதுக்கு என்ன மாதிரி ஃபீட் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக பார்க்கலாம். பிளான்ட் ஆர்டர் போட்டோன்னே நம்ம பண்ண வேண்டிய வேலை என்னென்னு பார்த்தீங்கன்னா, சாயில் மிக்ஸ் வந்து ரெடி பண்ணி வச்சிடணும். அதே மாதிரி பாட் வந்து ரெடி பண்ணி வச்சிடலாம். வந்தவுடனே தண்ணியில் போட்டு ஊற வச்சுட்டு நம்ம வந்து பிளான்ட் பண்ணிட வேண்டியதான். ஃபஸ்ட்டு 10 டேஸ் வந்து கண்டிப்பாக நிழலான இடத்துல வந்து வைக்கணும். ஆஃப்டர் 10 டேஸ் கழித்து நம்ம வந்து செமி ஷேடான பிளேஸ்க்கு வந்து மாற்றிடலாம். மாற்றிட்டு நல்லா அந்த ஸ்டெம்லாம் நல்லா வந்துட்டு க்ரீனாகவே இருக்கணும். லீஃப்லாம் வந்ததுக்கு அப்புறமா தாங்க நம்ம வந்து ஃபீட் கொடுக்க ஆரம்பிக்கணும். அதுக்கு முன்னாடி வந்து கொடுக்கக்கூடாது. நான் பெருசாக எதுவும் கொடுக்கல. மார்னிங் ஈவினிங் லைட்டாக வந்து தண்ணி வந்து செடிகள் மேலே வந்து ஸ்ப்ரே பண்ணி விடுவேன். அந்த மண் பகுதி காஞ்சிருந்தால் மட்டும் தண்ணிகள் வந்து கொடுப்பேன். ரொம்ப சொத சொதன்னு தண்ணி கொடுக்காம இலைகள் மேலே வந்துட்டு கண்டினியூஸாக ஸ்ப்ரே பண்ணிட்டு வந்தேன். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க இல்லையா, இது வந்து 40 நாள் ஆன செடி. மொதல் 20 நாளுக்கு நான் எந்த ஒரு ஃபீடுமே செடிகளுக்கு வந்து கொடுக்கவே இல்லை. வெறும் தண்ணி மட்டும்தான் வந்து கொடுத்துக்கிட்டு வந்தேன். இந்த ஸ்டெம்லாம் நல்லா க்ரீனாக இருக்குது, ஹெல்த்தியாக இருக்குது, காயாமல் இருக்குது, அதுக்கப்புறம் லீஃப்லாம் நல்லா வந்துடுச்சு அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டு தாங்க நான் வந்து செமி ஷேடுக்கு வந்து மாற்றினேன். அதுக்கப்புறமா தான் வந்து ஃபீட் கொடுக்க ஆரம்பித்தேன். செடிகள் வந்துட்டு இப்போ 40 டேஸ்லேயே ஒரு சில செடிகள் வந்துட்டு நல்ல க்ரோத் இருக்குது. அதே மாதிரி மொட்டுகளும் வைக்க ஆரம்பிச்சிடுச்சு. மொட்டுகள் வந்துட்டு நான் வந்து கன்ஃபார்ம் பண்ணுறதுக்காக விட்டு வச்சுருக்கேன். அப்படி எடுத்த உடனே செடியில் பூக்கள் விட்டோன்னா நம்மளுக்கு செடியோட க்ரோத் வந்து பாதிக்கப்படும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஒரு பூ கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு ஒரு 2-3 தடவை மொட்டுகள் வைக்கும்போது நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். செடி நல்லா பெருசாக வளர்ந்து வந்துடுச்சு, இப்போ ஓகே அப்படின்ற ஸ்டேஜில் நம்ம வந்து செடிகளை வந்து பூக்க வந்து விட்டுடலாம். ஸோ இந்த 20 டேஸ் கழித்து நான் என்ன மாதிரி ஃபீட் கொடுத்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நான் வந்துட்டு வீக்லி வீக்லி எல்லா செடிகளுக்கும் வந்து மீன் அமிலம் ஸ்ப்ரே பண்ணும்போது இந்த செடிகளுக்கும் நான் வந்து ஸ்ப்ரே பண்ணிவிட்டேன். அதே மாதிரி பஞ்சகாவியம் இல்லைனா வந்துட்டு ஜீவாமிர்தம் வந்துட்டு வேர் பகுதிக்கு வந்து கொடுத்தேன். வேறு எதுவும் வந்துட்டு பெருசாக கொடுக்கலங்க. இப்போ கரெக்டாக 40 டேஸ் ஆகுது. பிளான்ட் வந்துட்டு நல்ல க்ரோத் வந்துடுச்சு. இப்போ வந்துட்டு காஞ்சி போன அந்த ஸ்டெம்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் ஃபுல்லாக வந்து கட் பண்ணி எடுத்துட்டேன். அதே மாதிரி பழுத்த மாதிரி இலைகள் இருக்கும் இல்லையா, அதையும் வந்துட்டு ஃபுல்லாக ரிமூவ் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ தாங்க செடிக்கு வந்துட்டு உரமே வந்து கொடுக்க போகிறேன். என்ன கொடுக்க போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொழு உரம் வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு மண்புழு உரம் வந்து எடுத்துக்கோங்க. அதுதாங்க வந்து ரோஜா செடிக்கு குளிர்ச்சியை வந்து கொடுக்கும். ஒரு பங்கு வந்து செம்மண் வந்து எடுத்திருக்கேன். ஒரே ஒரு கைப்பிடி வந்துட்டு வேப்பம் புண்ணாக்கு வந்து எடுத்திருக்கேன். வேப்பம் புண்ணாக்கும் சூடு. முடிஞ்ச அளவுக்கு மக்கியதாக வந்து எடுத்துக்கோங்க தொழு உரம் எடுத்திங்கன்னா. நான் சொன்ன இந்த 3 பொருளையும் நான் என்ன ரேஷியோவில் எடுத்திருந்தேன்னு பார்த்தீங்கன்னா, செம்மண் இருக்கு இல்லையா, அதை வந்து ஒரு ஜக்களவு எடுத்திருந்தேன். அதே மாதிரி சாணப்பொடி இருக்கு இல்லையா, அதை வந்துட்டு அரை ஜக்கு வந்து எடுத்திருந்தேன். ஒரே ஒரு கைப்பிடி வந்துட்டு வேப்பம் புண்ணாக்கு வந்து எடுத்திருந்தேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். வச்சுட்டு செடியோடைய அந்த தொட்டிகளில் உள்ள அந்த மண் வந்து நல்லா இறுகி போயிருக்கும் பாருங்கள். அதை மேல் பரப்பில் இருக்க மண்ணை வந்துட்டு நல்லா லூஸ் பண்ணி எடுத்துடலாம். எடுத்துட்டு நம்ம ரெடி பண்ணியிருக்க மிக்ஸ் இருக்கு இல்லையா, அதை வந்துட்டு ஒவ்வொரு கைப்பிடி எல்லா தொட்டிகளுக்கும் நம்ம எந்த அளவுக்கு மண்ணை எடுத்தோமோ அந்த அளவுக்கு வந்துட்டு போட்டு ஃபில் பண்ணிடலாம். ஸோ இது வந்துட்டு நல்லா ஸ்லோ ரிலீஸ் ஆகி நம்மளுடைய பிளான்ட்டோட க்ரோத்துக்கு வந்துட்டு ரொம்பவே வந்து ஹெல்ப்பாக இருக்கும். ஃபஸ்ட் டைம் இந்த ரோஸ் பிளான்ட் வந்து வைக்கும்போது நம்ம வந்துட்டு வேப்பம் புண்ணாக்கு வந்து சேர்க்கவே இல்லை, அது சூடுன்றதுனால சேர்க்கல. கண்டிப்பாக 40 டேஸ் கழித்து நம்ம வந்து சாயில் வந்து சேஞ்ச் பண்ணும்போது அதில் கொஞ்சமாவது வந்து சேர்க்கணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து வேர் நோய்கள், அதுக்கப்புறம் வேர் தாக்குதல், வேரில் வந்து வரக்கூடிய பூச்சி, கரையான் இதெல்லாம் வந்துட்டு வராமல் இருக்கும். நம்மளுடைய பிளான்ட்டுமே நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். மண்புழு உரம், தொழு உரம் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்லோ ரிலீஸிங் ஃபெர்டிலைசர் தான். இது வந்து நம்ம கொடுத்தோன்னே ரிசல்ட் வந்து எதிர்பார்க்க முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மக்கி அது வந்து மண்ணோட கலந்து தான் நம்மளுடைய செடியோடைய க்ரோத்துக்கு வந்துட்டு ஹெல்ப் பண்ணும். ஸோ இந்த மண்கலவையை வந்துட்டு மாற்றிட்டு நான் வந்துட்டு தண்ணி வந்து கொடுத்துட்டேன். ஒரு வாரம் கழித்து நான் வந்துட்டு ஜீவாமிர்தம் வந்து கொடுத்தேன். ஜீவாமிர்தம் இந்த மாதிரி லிக்விட் ஃபெர்டிலைசர்லாம் வந்து கொடுக்குறோம் இல்லையா, அது வந்து இன்ஸ்டண்ட்டாகவே நம்ம வந்து ரிசல்ட் வந்து பார்க்க முடியும். அதுவும் ஜீவாமிர்தம் கொடுத்து 1 வீக்லேயே நம்ம வந்து ரோஜா செடிகளில் வந்து புது துளிர்கள் வந்து பார்க்க முடியும். ஸோ நீங்கள் இது வரைக்கும் ஜீவாமிர்தம் வந்து யூஸ் பண்ணதில்லைன்னா கண்டிப்பாக உங்களுடைய ரோஜா செடிகளுக்கு வந்து ஜீவாமிர்தம் வந்து பயன்படுத்தி பாருங்கள். அவ்வளோ ரிசல்ட் வந்து கொடுக்குது. நல்லா க்ரீனாக அப்படியே பிளான்ட்டே வந்து பசுமையாக இருக்கும். அதே மாதிரி நல்லா தள தளன்னு எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, அந்த செந்தளிர்லாம் வரும் இல்லையா, அந்த மாதிரி வந்து பிளான்ட் வந்துட்டு நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். கடகடன்னு இருக்கும். அந்த வேர் வளர்ச்சிலாம் பிளான்ட்டில் வந்துட்டு நம்ம நல்லா வந்து பார்க்க முடியும். செடிகளில் மொட்டுகள்லாம் நல்லா பெருசாகவே ஆக ஆரம்பிச்சிருச்சுங்க. கண்டிப்பாக இந்த பூ பூத்தோடனே நான் வந்து ஷார்ட்டில் வந்து அப்லோட் பண்ணுறேன். இன்னையோட வீடியோ பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பயனுள்ளதாக இருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.